விடுதலைக்கான வேண்டுதல். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஆறு. நாம் வாழும் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமானது அல்ல. வறுமை இருந்தால் செல்வம் உண்டு, துன்பம் இருந்தால் இன்பம் உண்டு. அதே போல சிறையிருப்பு போன்ற கடினம் இருந்தால் விடுதலை உண்டு. சிறையிலே கடினப்படுகிறவனுக்கு விடுதலை வழங்குகின்ற போது எவ்வளவு மகிழ்ச்சி! விடுதலையின் அனுபவம் அனைவருக்கும் நன்மையாக அமைகிறது. விடுதலை அருள்பவர் ஆண்டவர் மாத்திரமே. அவரே அனைத்து சூழ்நிலைகளிலும் விடுதலையோடு நடத்துகிறார். முப்பத்தி நான்காம் சங்கீதத்தின் முற்பகுதி துதிக்கும் மகிழ்ச்சியை குறிப்பிடுகிறது. பிற்பகுதி ஜெபத்தின் நம்பிக்கையின் அடிப்படையின் ஆண்டவர் செய்த நன்மைகளை விளக்குகின்றது. நாம் எப்போதெல்லாம் கலங்கி போய் கடினத்தோடும் துயரத்தோடும் நிற்கின்றோமோ அப்போது இறைவேண்டல் மூலம் விடுதலை உண்டு. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். தாவீது தன் நெருக்கடியின் வேதனையில் இருக்கின்ற போது இறைவனை நோக்கி ஜெபிக்கின்றான். இறைவன் விடுவிக்கின்றார். விடுதலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றியமையாதது. கடின சூழ்நிலைகளிலும் கலங்குகின்ற பாதைகளிலும் இறைவனை நாடுவோம் என்றால் விடுதலை வழங்குவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கொடிய வேதனையான வேளைகளிலும் இறைவேண்டலை விடாமல் உறுதியாக தரித்துக் கொள்வோம். இறைவன் விடுதலை அருள்வார் என்ற உறுதியான நம்பிக்கையோடு அவரது திருப்பாதத்தில் அமர்ந்து உள்ளத்தின் கவலைகளை எல்லாம் ஊற்றி விடுவோம். உன்னதரில் சமாதானத்தை பெற்றிடுவோம். ஜெபம். விடுதலையின் இறைவா, கொடுமை நிறைந்த இவ்வுலகில் உம் விடுதலையை பெற்று வாழ அருள் புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும்.